Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்னைக்கு என்ன தலைப்பில் பார்க்க போகிறோம்னா, வாழ்க்கையில் பரபரப்பு அழகா இயல்பு அழகா அப்படின்றதான் கேள்விங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு வீடியோ இருக்க போது, வாங்க பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் நம்மளோட வாழ்க்கை வந்து இயல்பான நிலையில் இருக்கா அல்லது பரபரப்பான நிலையில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கு போகிற குழந்தையிலிருந்து நாளைக்கு ரிட்டையர் ஆக போகிற ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கிற ஒரு முக்கிய அதிகாரி வரைக்கும் எல்லோருமே பார்த்திங்கன்னா, ஏன் இன்னும் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க கூட பார்த்திங்கன்னா வாழ்க்கை வந்து பரபரப்பாக இருக்குன்னு தான் சொல்ல நம்ம கேள்விப்படுறோம். இன்றைக்கி சூழ்நிலையில் எல்லோருடைய வாழ்க்கையுமே இவ்வளவு பரபரப்பாக ஆனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தேவை வந்து நம்ம அதிகமாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ முன்னாடிலாம் நம்மளுடைய ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி, அதாவது ஒரு முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி இவ்வளவு டெக்னாலஜிஸ் கிடையாது இல்லைங்களா? இவ்வளவு டிஜிட்டல் டெக்னாலஜி கிடையாது, இவ்வளவு தொடர்பு, அதாவது தொலை தொடர்பு வசதிகள் கிடையாது. மக்கள் எல்லோருமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை செஞ்சாங்க, அவங்கவுங்களுக்கு உண்டான வேலைகளை கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க. அந்த வேலையில் சேர்ந்துக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு இயல்பாக வாழ்ந்தாங்க, ஒரு சந்தோஷமாக வாழ்ந்தாங்க, ஒரு மன நிம்மதியோடு வாழ்ந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் இன்னைக்கு வந்து நம்மக்கிட்ட எல்லா வசதியுமே இருக்குது. அவங்க அன்னைக்கு சம்பாதிச்ச பணத்தை விட நம்ம இன்னைக்கு அதிகமாக சம்பாதிக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கோம். நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஆயிரங்களில் நிறைவேறின தேவைகள் பார்த்திங்கன்னா இன்னைக்கு நமக்கு வந்து பல லட்சங்களில் தான் நிறைவேறுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ அதற்கு காரணம் என்னன்னா, அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. பண மதிப்பு குறையிறது, நம்மளுடைய வருமானம் வந்து பற்றாக்குறையாக தெரியறது, நம்மளுடைய செலவு பண்ணக்கூடிய பழக்க வழக்கங்கள் அதிகரித்தது, நம்ம வந்து அதிகமாக கடனில் வந்து பொருட்களை வாங்க ஆரம்பித்தது, மற்றவங்களுக்காக நம்ம சில ஆடம்பர செலவுகளை பண்ண ஆரம்பித்தது, எல்லாமே காரணங்கள் தான். இப்போ பல்வேறு காரணங்கள் இருக்குது இந்த மாதிரி பரபரப்பாக இருக்கிறதுக்கு. ஆனால் இந்த பரபரப்பாக இருக்கிறது ஒரு அழகா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு அழகு தாங்க. இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுமே வந்து அழகானது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இதை விட இந்த இயல்பு நிலையில் இருக்காங்க இல்லைங்களா, அது வந்து இன்னும் அழகாக இருக்கும். நீங்கள் வந்து அதை அனுபவித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் ஒரு பரபரப்பான ஒரு பெரிய மாநகரத்தில் இருக்கீங்க, மெட்ரோ சிட்டியில் இருக்கீங்கன்னா, நீங்கள் ஒரு கிராமத்துக்கு, அதாவது உங்கள் ஊரே வந்து சொந்த ஊர் ஒரு கிராமமாக இருக்கலாம். ஒரு விசேஷங்களுக்காக ஒரு கிராமங்களுக்கு நீங்கள் போகலாம். அங்கே இருக்கிற மனிதர்களை நீங்கள் பாருங்களேன், அவங்க அன்றாட வேலைகள், அவங்களுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு ஒரு இயல்பு நிலையில் இருக்கிறத நம்ம இன்றைக்கும் பார்க்க முடியும். அவங்க வயது அதிகமாகும் போது கூட பார்த்திங்கன்னா நம்மளை விட ஆரோக்கியமாக இருக்கிறத நம்ம வந்து உணர முடியும். இதற்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க அந்த பரபரப்பு அப்படின்ற ஒரு கட்டத்துக்குள்ளே அவங்க வந்து வரலைங்க. பரபரப்பு அப்படிங்கிற கட்டத்துக்குள்ளே வரலைன்னு தான் சொல்கிறோமே தவிர, பரபரப்பான வாழ்க்கை வந்து அங்கேயே அவங்க வந்து உருவாக்கிக்க முடியும். ஆனால் அந்த கட்டத்துக்குள்ளேயே அவங்க போகாமல் ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு அரை மணி நேரத்தில் போய் சேரக்கூடிய இடங்களுக்கு நம்ம போக்குவரத்து நெரிசல்னால பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கூட ஆகிருது. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம வந்து அவசர அவசரமாக போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கே தெரியாமல் அந்த பரபரப்பு நம்மளை வந்து தொத்திக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போது ஒரு பரபரப்பான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இயல்பான வாழ்க்கை தான் நமக்கு வந்து அழகு அப்படின்னு நம்ம கம்பேர் பண்ண ஆரம்பித்தோம்னா அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த பரபரப்பான வாழ்க்கையில் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு திட்டமிடலோட நீங்கள் வந்து இயல்பான வாழ்க்கையை வாழ நீங்கள் தான் ஒரு திட்டத்தை நீங்கள் உருவாக்கணும். ஒரு அரை மணி நேரத்தில் போய் சேரக்கூடிய இடங்களுக்கு டிராஃபிக்கில் மாட்டினோம்னா ஒரு மணி நேரம் ஆகுதுன்னா நம்ம வந்து அதை வந்து இயல்பாக கடந்து போகணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இன்னொரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்கி நம்ம வந்து ஒரு இயல்பான ஒரு போக்குவரத்து சிஸ்டத்தை நம்ம வந்து உருவாக்கிக்க முடியுமா. நீங்கள் வந்து பரபரப்பை குறைக்கணும்னா உங்களுடைய அத்தியாவசியங்களை வந்து நிறைவேற்றிக்குங்க, உங்களுடைய ஆசைகளை கொஞ்சமாவது வந்து கட்டுப்படுத்திக்கங்க. இப்போ ஆசை அதிகமாகும் போது தான் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு வந்து பரபரப்பு அதிகமாகுது அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்க முடியும். ஆசை அதிகமாக அதிகமாக அவனுடைய நோக்கங்களும் வந்து ரொம்ப பெருசாக போய்கிட்டே இருக்குது, அதுக்கான திட்டங்களும் பெருசாக போய்கிட்டே இருக்குது, அதற்கான செலவுகளும் பெருசாக போய்கிட்டே இருக்குது. அதற்காகவே அவன் அதிகம் சம்பாதிக்கணும், அதற்காகவே வந்து மணி கணக்காக, அதாவது சாதாரணமாக வேலை செய்கிறத விட இன்னும் ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் அதிகமாக வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு பரபரப்புக்கு உள்ளெல்லாம் மனிதர்கள் இப்போ வந்து போகிறத நம்ம பார்க்க முடியும். சில இடங்களில் நம்ம கேள்விப்படுறோம், சில கம்பெனிகளில் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா பகலில் ஒரு ஷிஃப்ட் வேலை செஞ்சு இன்னொரு ஷிஃப்ட் வந்து இரவுலையும் செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட முடியுது. இதெல்லாம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னா, அதிக பணம் தேவை, என்னோட வாழ்க்கைக்கு அதிகம் பணம் தேவை, எனக்கு தூக்கம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மனிதர்களை நம்ம பார்க்க முடியுது. இந்த ரெண்டு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறது வந்து அவங்க செய்யக்கூடிய அந்த கம்பெனிக்கும் நல்லதில்லை, அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லதில்லை, அவங்களுடைய எதிர்காலத்துக்கும் நல்லதில்லை அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாள்லையுமே நான் இதுக்கு முன்னாடி சில வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன், அதே விஷயத்தை தான் நான் இங்கே மறுபடியும் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஒவ்வொரு நாளையும் நீங்கள் வந்து மூன்று பங்காக பிரிச்சுக்கோங்க. ஒரு ஒவ்வொரு நாளில் இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூன்று பங்காக பிரிக்கும் போது அதில் வந்து ஒவ்வொரு பங்குலையும் எட்டு மணி நேரம் வரும். ஒரு எட்டு மணி நேரம் உங்களுடைய ஓய்வுக்காகவும் தூக்கத்துக்காகவும் நீங்கள் வச்சுக்கோங்க. எட்டு மணி நேரம் நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக உங்களுடைய உழைப்புக்கான நேரமாக வச்சுக்கோங்க. இன்னொரு எட்டு மணி நேரம் வந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு இருக்கிறதுக்கும் உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறதுக்குமான நேரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்குன்றது வந்து நம்ம கையில் வருமா அப்படின்றது தெரியாது. இன்னைக்கு தானே நம்ம கையில் இருக்குது. இந்த இன்னைக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வந்து வாழ்க்கையும் வாழணும், பணமும் சம்பாதிக்கணும், ஓய்வும் எடுக்கணும். அதனால் இந்த மூன்று பங்காக ஒரு நாளை பிரிக்கிற வழக்கத்தை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அதில் சில மணி நேரங்கள் கொஞ்சம் மாறுதலாக இருக்கலாம், ஏறக்குறைய இருக்கலாம். நீங்கள் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான நேரத்தை நீங்கள் வந்து தினமும் ஒதுக்குங்க. வாழ்க்கையை நீங்கள் தினமும் பிரித்து பிரித்து தான் வாழ முடியுமே தவிர இன்னைக்கு வந்து நம்ம முழுமையாக வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே என்னுடைய குறிப்பிட்ட வயசு வரைக்கும், நான் ஓய்வு காலம் வரைக்கும் நான் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு நாளில் நான் வந்து இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன். சில நேரங்களில் வந்து பதினெட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு தூங்குறதுக்கு நாலு மணி நேரம் போதும், எனக்கு தூங்குறதுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு ஆறு மணி நேரம் போதும், மற்றதுக்கு நான் குடும்பத்துக்காக நான் நேரம் ஒதுக்கவே இல்லைன்னு பெருமையாக பேசுகிற நபர்களை நம்ம பார்க்க முடியுது. பெருமையாக பேசுகிற நபர்கள் வந்து அவங்களுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் அது நியாயமாக தெரியும். ஆனால் அவங்களுடைய ஃப்யூச்சரில் வந்து அவங்க வந்து நிறைய பணம் சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட வந்து ஆரோக்கியத்தை அவங்க சம்பாதிச்சு வச்சுருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டோம்னா அதற்கான பதில் அவங்ககிட்ட இருக்காது. இது வந்து யாரையும் குறை சொல்கிற நோக்கத்தில் நம்ம இதை சொல்லலை, இது வந்து உண்மையான விஷயம். நீங்கள் அதிக நேரம், அதாவது உங்கள் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு நடு இரவில் நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் நலத்தில் பல சிஸ்டம் கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இது வந்து நான் சொல்லலை, இது வந்து பொதுவான கருத்தாக இருக்குது. ஆரோக்கியத்தை பற்றி பேசக்கூடிய நபர்கள் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இனிமேலும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. சொல்கிறத சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை நம்ம எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் எப்பவுமே வந்து இந்த பரபரப்பான வாழ்க்கையில தான் இருக்கிறோமா அல்லது இயல்பான வாழ்க்கையை வாழ போகிறோமா அப்படிங்கிறது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. இதை வந்து யாருமே வந்து பரபரப்பான வாழ்க்கைக்கு உள்ள உங்களை வந்து இழுத்துக்கிட்டு போக முடியாது, உங்களை வந்து தள்ளவும் முடியாது. அந்த பரபரப்பை நீங்கள் ஏற்றுக்க ஆரம்பிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த பரபரப்பான சூழ்நிலை உங்களுக்கு பழகிரும். இதுவே இந்த இயல்பான வாழ்க்கையை நீங்கள் பழகி இருந்தீங்கன்னா, இயல்பான வாழ்க்கையவே நீங்கள் வாழ்ந்து பழகிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து இயல்பாகவும் இருக்கும், இனிமையாகவும் இருக்கும். ஆனால் இந்த வாழ்க்கையில் பரபரப்பு அழகா இயல்பு அழகா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ரெண்டுமே அழகுதாங்க. இது அழகுல வந்து எந்த குறையும் இல்லை. அழகுல அதிகமாச்சுன்னா அழகும் ஆபத்து தான் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். நீங்கள் பரபரப்பு ஒரு அளவோடு இருந்ததுன்னா உங்களுக்கு அது ஆபத்தை விளைவிக்காது, அழகாக இருக்கும். அதே சமயம் இயல்புங்கிறதும் ஒரு அளவோடு இருந்தால் போதும். ரொம்ப இயல்புன்னு சொல்லிட்டு எந்த வேலையும் ரொம்ப கம்மியாக செஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வருமானத்தை குறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுவும் நம்மளுடைய எதிர்காலத்துக்கு ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். அதனால் எதுலேயுமே வந்து ஒரு அளவீடு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து புயல் அடிக்குதுன்னா, புயல்னு வந்ததுன்னா அந்த புயலினுடைய பாதிப்பை ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் புயலினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
கரை கடந்து போகிற வரைக்கும் அந்த கணக்கெடுத்து.
அது வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலைன்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அந்த புயல் கரையை கடந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு இயல்பு நிலை வருது இல்லைங்களா, அதுதான் ஒரு இயல்பு நிலைன்னு சொல்கிறோம். வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே வந்து புயல் அடிக்கிற மாதிரி இருக்க வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு இயல்பான வாழ்க்கையில் ஒரு சுறுசுறுப்பான வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா மிக்க சந்தோஷமாக வாழ முடியும், மிக்க மன அமைதியோடு வாழ முடியும், மிகுந்த நிம்மதியோடும் வாழ முடியும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை திட்டமிடும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பரபரப்பை கொஞ்சமாவது கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த நன்மையை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த தலைப்பில் நம்ம இன்றைக்கி பேசியிருக்கோம். இன்றைக்கி சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.